Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ மிகவும் உயர்ந்த ஒரு பொருளை ஒருவரிடம் தந்துவிட்டாய். அது பிறகு திரும்பி வராமல் இருக்கிறது. உனக்கு பயமாக இருக்கிறது. நீ கொடுக்கும்போது இதை யோசிக்கவில்லை. உன்னுடைய பெருந்தன்மையை காட்டுவதாக நினைத்து நீ அவர்களுக்கு அந்த பொருளை கொடுத்து விட்டாய். ஏன் சிறிது கூட யோசிக்கவில்லை உன் வாழ்க்கையை நினைத்து? அது கிடைக்குமா, ஒருவர் கைக்கு போன பொருள் வருமா வராதா என்றெல்லாம் யோசிக்கவில்லை. இறைவனை வணங்கிவிட்டு யாருமே கொடுப்பதும் இல்லை. ஏதோ வரார்கள், கேட்கிறார்கள், கொடுக்கிறோம் என்று கொடுத்து விடுகிறீர்கள். பிறகு அது உங்கள் கை கழுவி நிலை மாறி போகும் பொழுது, கை நிலை மாறி போகும் பொழுது இறைவனிடம் வந்து அழுது புலம்புவது இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நீ கவலைப்படும் பொழுது வாராகியும் கவலைப்படுவாள் என்பதனை மறந்து விடுகிறாய். உன்னுடைய ஒவ்வொரு பெண்ணிடமும் இந்த வாராகி குடிக்கொண்டிருக்கிறாள். ஆனால் பெண்ணும் அமைதியும் அடக்கமும் நிறைந்த நல்ல மனதுடன் இருக்கும் அனைத்து பெண்களிடமும் இந்த வாராகி இருக்கிறாள். தேவையில்லாத கொடூரன்களிடமெல்லாம் இந்த வாராகி சென்றுவிட மாட்டாள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி நீ இப்பொழுது படும் துன்பத்தை நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய விலை மதிக்க முடியாத ஒரு பொருளை நீ இன்னொருவரிடம் கொடுக்கும் பொழுது நன்கு யோசித்திருக்க வேண்டும். அவர்கள் நல்லவர்களா என்று பார்த்திருக்க வேண்டும். இன்னொன்றும் தெரிந்து வைத்துக்கொள், நல்லவர்களாகவே இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உன் பொருளை வாங்கும் பொழுது எண்ணமானது மாறிவிடும். அதனால் என்றுமே இல்லை என்ற ஒரு வார்த்தையோடு நீ முடித்து கொள்ள வேண்டும். தந்துவிட்டு தரவில்லை, கொடுக்கவில்லை என்றெல்லாம் புலம்புவார்கள். ஆனால் அது ஒரு வார்த்தையோடு போய்விடும். நீ இப்பொழுது தந்துவிட்டு கெட்ட பெயர் எடுத்துக்கொள்கிறாய். நீ தந்ததனால் உனக்கு என்ன அவர்கள் பாராட்டா நடத்தப் போகிறார்கள்? அப்படி இல்லை. நிச்சயமாக உன்னை தூற்றிதான் எடுப்பார்கள். நீ திரும்ப போய் கேட்கும் பொழுது தரமாட்டோமா என்றெல்லாம் பேசுவார்கள். இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. பிறகு யோசிப்பதை முன்பு யோசித்திருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது உனக்கு. எப்பொழுதுமே நீ பிறகுதான் யோசிக்கிறாய். முன்பு செய்யும் பொழுது எதையுமே யோசிப்பது கிடையாது. உன் வாழ்க்கை சிதைந்த பிறகு யோசித்து என்ன ஆகப் போகிறது? அதை முதலில் தெரிந்து கொள். எப்பொழுதுமே வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும் பொழுது யோசிப்பதுதான் சிறப்பானது, அதுதான் உத்தமம். அதை நீ விட்டுவிட்டு வாழ்க்கை முடிந்த பிறகு யோசிப்பது தேவையில்லாத ஒன்று என்றுதான் நான் சொல்வேன். அதனால் நீ கொடுக்கும் பொழுது யோசித்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்று தந்து விடுவார்களா, நாளை தந்து விடுவார்களா, அவர்கள் வீட்டில் கேட்கலாமா கேட்கக்கூடாதா, ஏன் இப்படி மழுப்புகிறார்கள் என்றெல்லாம் உன் மனதானது ஒரு நிலையில் இல்லை. ஏனென்றால் இதை உன் வீட்டிலும் சொல்ல முடியாது. நீ யாருக்கும் தெரியாமல் இந்த தவறை செய்திருக்கிறாய். ஒன்று தெரிந்து கொள், நீ ஒரு செயல் செய்வதற்கு முன்னால் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு அனைத்தும் தெரிந்து செய்ய கற்றுக்கொள். ஏனென்றால் ஆளுக்கொரு ஆளுக்கு ஒரு விஷயத்தை அவர்கள் உனக்கு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு நல்லதாக அது இருக்கும். அதை நீ ஏற்றுக்கொள்ளலாம். உன்னுடையது நல்லதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள், அல்லது பிறருடையது நல்லதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அவர்கள் அபிப்பிராயத்தை கேட்டு நீ செய்யும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு மறைத்து மறைத்து நீ வீட்டுக்குள் உள்ளவர்களுக்கு தெரியாமல் நீ மறைத்து செய்யும் பொழுது உன் வாழ்க்கையே சிதைந்துவிடும். நீ பொய் சொல்லுவதனால் பட்ட துன்பங்கள் தான் அதிகம். நீ உண்மையை பேசிப்பார், உன் வாழ்க்கை எப்படி அமைதியாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்பதை உனக்கே தெரியும். அதை விட்டுவிட்டு நீ வீட்டில் உள்ளவர்களுக்கு மறைத்து இன்று யாருக்கோ உதவி செய்ய போனாய். அதனால் இன்று உன் வாழ்க்கை என்ன ஆனது? யாருக்கிடமும் சொல்ல முடியவில்லை. ஆனால் உன்னுடைய பொருளும் வந்தாக வேண்டும். ஆனால் வருமா வராதா என்ற இடத்தில் நீ நின்று கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். தண்ணீரில் மிதப்பது போல் உன் வாழ்க்கை இருக்கிறது. உன் கண் முழுவதும் கண்ணீராகவும் இருக்கிறது. நீ என்ன செய்ய போகிறாய்? இந்த நேரத்தில் வந்துதான் நீ வாராகியிடம் நிற்கிறாய். முன்பு ஒரு முறை செய்யும் பொழுது இறைவனை நினைத்து நல்லதா கெட்டதா என்று யோசித்து அதை நீ செய். அதை விட்டுவிட்டு நடந்த பிறகு இறைவனிடம் வந்து மண்டியிடுவது தேவையில்லாத ஒன்று. மனிதர்களுக்கு அதற்காக தான் மூளை என்று ஒன்று கொடுத்திருக்கிறான் இறைவன். அதை மிகவும் அமைதியாக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய கட்டளை. அப்படி இருக்கும் பொழுது நீ அமைதி இல்லாமல் செயல்படுத்தி விட்டாய். அதனால்தான் வந்த வினை இது. உன்னை யாரும் இந்த சூழ்நிலையில் பாராட்டவில்லை. நீ கொடுத்தாய், நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கும் அங்கு ஆள் இல்லை. நீ பெருமைப்படும்படி நினைத்து செய்தாய். உன்னை அங்கு சிறுமையாக்கி விட்டார்கள். அது ஏன் உனக்கு புரியவில்லை? நீ எந்த இடத்தில் தலை நிமிரலாம் என்று நினைத்தாயோ அந்த இடத்தில் தலை குனிந்து விட்டாய். கொடுத்தவன் திருப்பி கொடுப்பதற்கு முன்னால் உன்னை பல வார்த்தைகளால் ஏசுகிறான். அது உனக்கு புரியும். நீ அழுதுவிட்டு வெளியில் வரும் பொழுது தேவையில்லாத ஒன்றை நீ எடுத்துக்கொண்டதாக தான் நான் சொல்கிறேன். தேவைப்பட்டதற்காக அழுகலாம், தேவைப்பட்டதற்காக கஷ்டப்படலாம், அது நல்லது. ஏனால் அந்த கஷ்டமானது, அந்த அழுகையானது முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு தேவை, அந்த இடத்தில் அழுகிறான், அந்த இடத்தில் துன்பப்படுகிறான், அந்த இடத்தில் அவமானப்படுகிறான், அந்த இடத்தில் கஷ்டப்படுகிறான் என்றால் நிச்சயமாக அது முன்னேற்றத்தை மட்டுமே கொடுக்கும். ஆனால் தேவையில்லாத இடத்தில் ஒரு மன உளைச்சலோ மன கஷ்டமோ அழுகையோ வரும் பொழுது அது தேவையில்லாததாகவே கடைசி வரை ஆகிவிடும். ஏனென்றால் தேவையில்லாத ஒரு செயலை செய்ததற்காக தான் இன்று நீ வருத்தப்படுகிறாய். அது அப்புறம் பிறகு எப்படி தேவையானதாக ஆக்கும்? அது முன்னேற்றத்தை தரும், கீழேதான் தள்ளும். இருக்க இருக்க தேவையில்லாத அவமானங்களை கொடுக்கும்.
நீ என்னதான் போனாலும் அவர்கள் முகம் கொடுத்து கூட உன்னிடம் பேச மாட்டார்கள். ஏனென்றால் உன்னிடம் வாங்கிவிட்டார்கள். உன்னிடம் வாங்குவதற்கு முன்னால் உன் தோளை பிடித்து கெஞ்சுவது போல் என்னை போல் இல்லை என்று சொல்லியிருப்பார்கள். உடனே உன் மனம் இறங்கி யாருக்கும் தெரியாமலாவது இவர்களுக்கு உதவி செய்துவிட வேண்டும் என்று ஒரு மூளை சொல்லிவிட்டது. அதன் வரும் விளைவுகளை இன்னொரு மூளை சொல்லவில்லை உனக்கு. நீ கவலைப்படுவதே உன்னால்தான். அதனால் இதிலிருந்து மீட்டு எடுப்பதற்கு இந்த வாராகி நிச்சயமாக உதவி செய்வேன். ஏனென்றால் என் குழந்தை அழுவதை நான் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. யாரோ ஒரு மனிதர் உன்னை கோபப்படுத்தி, உன்னை கஷ்டப்படுத்தி, உன்னை அவமானப்படுத்துகிறார் என்றால் அது உன் யதார்த்தத்தை பயன்படுத்தி கொண்டு பிறகு நீ துன்பப்படும் பொழுது இந்த வாராகியிடம் வந்துவிட்டாய். அவள் காப்பாற்றும் இடத்தில்தான் இருப்பாள். ஏனென்றால் என்னதான் தவறு செய்தாலும் அதை எடுத்து தாயானவள் சொல்லிவிட்டு உதவிதான் செய்வாள். நீ செய்தது தவறு என்று சுட்டி காட்டிவிட்டு அந்த உதவியை செய்த அடுத்த கட்டமாக அவள் உதவி செய்ய சென்று விடுவாள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு முதலில் சொன்ன அனைத்துமே நீ இனி தவறு செய்யக்கூடாது என்பதற்கான அறிவுரைதான். இதுபோல் செய்துவிட்டு அழுவதனால் உன் வாழ்க்கை சிதைந்துவிடும். அதற்காகவா நீ இத்தனை காலம் கஷ்டப்பட்டாய்? அதற்காக தான் இந்த வாராகி முதலில் உனக்கான அறிவுரையை சொன்னேன். ஆனால் இப்பொழுதும் சொல்கிறேன், இதுபோல் எந்த தவறும் பிறகு செய்து விடாதே. ஆனால் நீ இப்பொழுது செய்திருக்கும் இந்த தவறிலிருந்து இந்த வாராகி நிச்சயமாக காப்பாற்றுவேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடக்காது. நிச்சயம் உனக்கான அந்த பொருளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ கவலைப்படாமல் இரு. அவர்களுக்கிடம் போய் கேட்டுக்கொண்டே இரு. உனக்கான கவலைகள் அனைத்தையும் விளக்குவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். கவலைப்படாதே, உனக்கு அனைத்தையும் நான் தருவேன். நீ எந்த துன்பம் வந்தாலும் இந்த வாராகியிடம் நெருங்கி வா. நானும் உன்னை நெருங்கி வந்து உனக்கான அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன். கவலைப்பட்டு வீணாக உன் வாழ்க்கையை சிதைத்து கொண்டு மன உளைச்சலுக்குள் ஆளாகாதே. இந்த ஒரு பெரிய விஷயத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த வாராகி துடித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக காப்பாற்றி உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய நான் உதவி செய்வேன். தைரியமாக இரு, பத்திரமாக இரு. சந்தோஷத்தை நான் தருகிறேன். கவலைப்படாதே. ஜெய் வாராகி.